அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பவ்யா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சார்யா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். அது உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம், அதில் ரொம்ப முக்கியமானது உங்களுடைய பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை திருத்தி விட்டு செய்யக்கூடிய சொல்லக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன்கள். அது அப்ராக்சிமேட்டாக ஒன்றரை நிமிஷத்துல ரெண்டு நிமிஷம் வரைக்கும் ஒரு ஜாதகத்தில் பிழை இருக்கிறது. அது யார் எழுதினாலும் சரி, டாக்டரே வந்து இதுதான் கரெக்டுன்னு சொன்னாலுமே அது ஒரு ரெண்டு மூணு கேள்விகள் கேட்பேன். அந்த கேள்விகளுக்கு உங்கள் ஜாதகத்தில் கரெக்டாக மேட்ச் ஆச்சுன்னா அந்த டைம் கரெக்ட், அப்படி இல்லைன்னா தப்பு. அந்த கேள்விகள் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ஒரு டிஃப்ரென்சியேஷனை கொடுக்கும். Yes, this is true, this is not அப்படிங்கிற மாதிரி. அப்படிங்க தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். எந்த ஒரு டவுட்டாக இருந்தாலும் சரி, இல்லை கன்சல்டேஷன் வேணும்னாலும் சரி, தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று என்கிட்ட நீங்கள் பேசலாம். அதே மாதிரி நேரடியாக மீட் பண்ணணுன்னா சென்னையில் நங்கநல்லூரில் தில்லை கங்கா நகர் சப்வேக்கு வலதுபுறம் இருக்கக்கூடிய அந்த காம்ப்ளெக்ஸ் நம்ம ஆஃபீஸ் இயங்கின்னு இருக்கு. நேரடியாக வந்து நீங்கள் மீட் பண்ணலாம். இன்றைய நாள் ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை, சோபகிருத வருடம் தை மாதம் பதிமூன்றாம் திருநாள், ஆயில்யம் நட்சத்திரம், கடக ராசி, த்விதியை திதி, தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம், உத்திராட நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய நாள் வந்து சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு வெல்லம் சாப்பிட்டு போனீங்கன்னா போகிறோம், மனசுக்கு நிம்மதி தரும். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் வந்து ரொம்ப அபூர்வமான நாள். பயங்கர சந்தோஷத்தை அள்ளித்தரக்கூடிய நாள். நிறைய நண்பர்களை, உறவினர்களை நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். நிறைய பேருக்கு அந்த ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுன்னு சொல்லுவோம், ஒரு சந்தோஷத்தை அள்ளித்தரக்கூடிய ஒரு நல்ல இடங்களுக்கு நீங்கள் சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பிளான்லாம் சூப்பராக போடுவீங்க. அருமையான விலையுயர்ந்த பொருட்களை வாங்கக்கூடிய பிராப்தமும் உண்டாகும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு திருமண வாய்ப்புகள் தள்ளி போயிட்டு இருந்ததுன்னா இந்த நாள் வந்து உங்களுக்கு வரக்கூடிய ஃபோன் கால் ஆகட்டும், உங்களுக்கு வரக்கூடிய ஒரு இன்விடேஷன் ஆகட்டும், ஆன்லைனில் வரக்கூடிய வரன் ஆகட்டும், கண்டிப்பாக ஃபைனலைஸ் பண்ணுங்க. அடுத்த ரெண்டு மாதத்தில் உங்களுக்கு திருமணம்.
ரொம்ப அமோகமாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நிறைய பேருக்கு இன்றைய நாள் நல்ல பெயர் பிராப்தமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அக்கம் பக்கத்து வீட்டாருடன் நல்ல நட்பு கொண்டாடுவது, ஒரு இடமாற்றங்கள் கொடுப்பது, பத்திரம் பதிவு செய்வது, இந்த மாதிரி பல விஷயங்கள் நடக்கக்கூடிய அமோகமான நாள். மனசும் சரி உடம்பும் சரி ரொம்ப சந்தோஷமாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பணம் ரீதியாக, குடும்பத்தின் ரீதியாக, பேச்சின் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தி பெறும். நிறைய பேருக்கு துட்டு உள்ளே வந்து சேரும். அதாவது நீங்கள் வெளியே கொடுத்துருந்தீங்க, பாக்கியால் வசூல் பண்ண முடியல, இந்த நாளில் பொதுவாக போய் பேசுனீங்கன்னா உடனடியாக நடக்கும். ரொம்பவுமே அள்ளித்தரக்கூடிய நாளாக இருக்கப்படுது. சந்தோஷம்னா பயங்கரமான சந்தோஷமாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு, குருவாயூர் ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த நாள் முழுக்க முழுக்க நீங்கள் என்ன பிளான் போட்டாலும் அந்த பிளான் ரொம்ப சூப்பராக செட் ஆகும். அறிவுத்திறன் வாய்ந்த நபர்களாக இந்த நாள் நீங்கள் மாற போகிறீங்க. அதே மாதிரி யாரெல்லாம் வந்து மற்றவங்களுக்கு அறிவுரை, மற்றவங்களுக்கு டீச் பண்ணக்கூடிய, மற்றவங்களுக்கு ஒரு விஷயத்தை போதிக்கக்கூடிய வேலைகள் இருக்கீங்களோ அபாரமாக இருக்கும். கடை போட்டு வியாபாரம் பண்ணக்கூடிய எந்த ஒரு வேலைகளாக இருந்தாலும் இந்த நாள் ஏற்றத்தை கொடுக்கும். பொதுவாக தொழிலாளிகளுக்கு இந்த நாள் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய, மன மகிழ்ச்சியை திறக்கக்கூடிய அபாரமான நாள்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் வாசுகி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெளிநாடு பிரயாணம், வெளியூர் பிரயாணம், உடல்நிலைகள் சம்பந்தப்பட்ட பாதிப்புகளிலிருந்து விடுபடுவது. ஒரு சில பேருக்கு ஹாஸ்பிட்டல்லேருந்து வெளியே வருவீங்க, டிஸ்சார்ஜ் ஆவீங்க. உடம்பு நோய் கொஞ்சம் தீர்வதற்கான வாய்ப்புகள், கடன் கொஞ்சம் தீர்வதற்கான வாய்ப்புகள். ஆனால் எதுவுமே வெளியே சொல்ல முடியாது. இதை வெளியே சொல்ல சொல்ல பிரச்சனைகள் ஜாஸ்தியாகும். கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்த பத்மநாப சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் தாமரை நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கண்டிப்பாக திறக்கும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நல்ல நட்பு இன்றைய நாள் உருவாகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ரொம்ப முக்கியமான அக்ரிமெண்ட் கைக்கு வந்து சேரும். ஒரு பெரிய ஒரு பணம் கடனாக யார்கிட்டயார் கேட்டிருந்தீங்கன்னா அந்த கடன் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பேருக்கு இன்றைய நாள் வந்து எதிர்பாராத பல லாபங்கள் காத்துன்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு புது முயற்சிகள் எல்லாமே கண்டிப்பாக வெற்றி அடையக்கூடிய நாள்னு சொல்லலாம். எந்த விதமான விஷயமா இருந்தாலும் சரி கண்டிப்பாக ஜெயிக்கும். புதிய வாய்ப்புகள் கண்டிப்பாக ஜெயிக்கும். தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய சுணக்கங்கள் காணாமல் போகும். நினைத்த காரியங்கள் கைகூடக்கூடிய அபாரமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் யோக நரசிம்மர் வழிபாடு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நம்பிக்கை உருவாகக்கூடிய நாள் சொல்லலாம். ஏன்னா இந்த மாதிரி நாட்களில் பொதுவாகவே பயணங்கள் சார்ந்து, கோவில் குலங்கள் சார்ந்து, ஒரு நிலம் சார்ந்த விஷயங்களுக்கு இன்றைய நாள் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். நிறைய பேருக்கு பிளான் அப்ரூவல் ஆகிறது, சில பேருக்கு பிளான் புதுசாக போடுறது, வீடு கட்டுவது, இந்த மாதிரி விஷயங்களை பற்றி இன்றைய நாள் திங்க் பண்ணுவீங்க. அது கண்டிப்பாக ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். சகோதர சகோதரிடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மூலியமாக சால்வ் பண்ணி பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விலை உயர்ந்த பொருட்களை இன்றைய நாள் நீங்கள் வாங்கக்கூடாது. ரொம்ப கவனமாக இருந்துக்கணும். ஏன்னா மெயினாக எலக்ட்ரானிக் சம்மந்தப்பட்ட கெஜெட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப கவனம் தேவைன்னு சொல்லலாம். அவசியம் இல்லாமல் எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் கவனமாக பார்த்துக்கணும். எந்த ஒரு விஷயத்தையுமே அணுகுமுறைன்னு ஒன்று இருக்குது. அதை ரொம்ப பாரம்பரியமாக ட்ரெடிஷ்னலாக எப்படி இருக்கோ அதை மட்டும்தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அதை விட்டுட்டு வேறு எப்படி நீங்கள் பிளான் பண்ணாலும் கொஞ்சம் பிரச்சனை ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிம்மதியாக இருப்பீங்க. முதல் விஷயம் நிம்மதி பெருமூச்சு விடுவது, தேவையில்லாத பதட்டங்கள், தேவையில்லாத பிரச்சனைகள்லேருந்து வெளியே வருவது, மன சங்கடங்கள் தீர்வது. இது நடக்காது அப்படின்னு நல்லா தெரியக்கூடிய நாள். எதுவுமே நமக்கு எதிராக நடக்காது, எல்லாமே நமக்கு ஒத்து போகிற மாதிரி ஒரு ஒரு அன்கோ போட்டு ஒரு ஃப்ரெண்டு மாதிரி தான் இந்த நாள் முழுக்க முழுக்க ஓடும். தீர்க்கமான நல்ல எண்ணங்கள் வரும், நல்ல விஷயங்கள் நடக்கும். அஷ்டலக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி தேவி வழிபாடு, சரஸ்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அருமையான நாள் சொல்லலாம். யாரெல்லாம் காய்கறி மார்க்கெட் வச்சு நடத்திட்டு இருக்கீங்களோ, உணவு சம்பந்தப்பட்ட தொழிலில் இருக்கீங்களோ, மாத்திரை மருந்து சம்பந்தப்பட்ட வியாபாரத்தில் இருக்கீங்களோ, தொழிலாளிகளாக இருக்கீங்களோ, கஷ்டப்படக்கூடிய தின கூலிகளாக இருக்கீங்களோ, அத்தனை பேருக்கும் நல்லா இருக்கும். இது நடக்காது அப்படிங்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. எல்லாமே நீங்கள் நினைத்தவாறே அபாரமாக நடக்கக்கூடிய நாள் சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அலமேலு மங்க தாயார் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம்.
மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த நாள் பொதுவாக உங்களுடைய அறிவு கூர்மை அப்படிங்கிறது மிக அதிகமாக இருக்கும். ஆடல் பாடல் கச்சேரி கலை உலகம் சார்ந்த நபர்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். கமிஷன் புரோக்கரேஜ் சார்ந்த கொடுக்கல் வாங்கல் சார்ந்த எந்த ஒரு தொழில் இருந்தாலும் ஏற்றத்தை கொடுக்கும். மற்ற அத்தனை பேருக்குமே இந்த நாள் ஃபேமிலியில் ரொம்ப சூப்பராக இருக்கும். தாம்பத்திய உறவு மேம்படும். குழந்தைகள் பிராப்தம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதி பராசக்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கிரே நிறம். இந்த நாள் யாருக்கு நல்லா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா முதல் ராசி லக்னம் மீனம், இரண்டாவது கடகம், மூன்றாவது விருச்சிகம். மற்ற அத்தனை பேருக்குமே நல்லா இருக்கிறது. அனைவருக்கும் இன்றைய நாள் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவன் துரோணகுண்பந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.